குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறத எல்லா விதமான விவரங்களோட தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகுவும் சந்திரனும் இணைவு, ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 9ஆம் இடத்துல புதன், சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய 4 கிரகங்களினுடைய இணைவு. இதன் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்துல பலாபலன்கள் எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு டாபிக்கா நம்ம பார்த்துடலாம். என்னென்ன தொழில் எப்படி இருக்க போது, வேலை வாய்ப்புகள், கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், பணவரவு, சேமிப்பு, வெளியூர் வெளிமாநில பயணங்கள், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்க போறோம். கிளியரா பார்த்துடலாம். முதல்ல தொழில், சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான், அவரே உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதி. அப்போ தொழில் சார்ந்த சிந்தனை அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மனநிலை எப்போதுமே உங்ககிட்ட இருக்கும். இந்த மாத துவக்கத்துல ஜூன் மாதம் 1ஆம் தேதி புதன் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு, பாக்கியஸ்தானத்துல. இப்ப பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதியோட அந்த புதன் இணைவு பெறுவது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். 10ஆம் அதிபதி 9ல இருக்கிறது அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழல். இப்ப தொழில்ல மிக முக்கியமான மாற்றங்களை செய்யக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான பலவிதமான விஷயங்களை செய்து கொள்வீர்கள். அதற்கு உங்களுடைய நல்ல நட்பு வட்டம் உதவி செய்யும். அதாவது ஒரு பதவியில, ஒரு பொறுப்புல, ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களினுடைய ஆதரவின் பேரில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சில முக்கியமான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. முதல் 14 நாட்களுக்கு, அதாவது ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் இருக்கும். அங்கே இங்கேன்னு போக வேண்டியது இருக்கும், பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். தொழில் சார்ந்த வெளியூர் வெளிமாநில பயணங்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்கும் முதல் 14 நாட்களுக்கு. அதற்கப்புறம் அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஜூன் 14ஆம் தேதி உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 10ஆம் இடத்துல புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் முழுக்க முழுக்க ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். ஜூன் மாதம் 15ஆம் தேதி மிதுனத்துக்குள்ள சூரியனும் வந்துறார். 12ஆம் அதிபதி சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். அப்போ முதல் 14 நாட்களுக்கு அலைச்சல் இருக்கு. அதற்கப்புறம் அலைச்சல் தீருமான்னு பார்த்தா இந்த மாதம் முழுக்கமே அலைச்சல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் சொல்லுது. ஏன்னா சூரியனும் வந்துடுறாரு திக்பலம் ஆகி. ஆனா சூரியன் திக்பலம் ஆகிறது அப்படிங்கிறது இந்த அலைச்சல், செலவுகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை, வெற்றியை தரக்கூடிய அமைப்புல போய் மாறிடுது. அப்போ என்னடா இந்த மாசம் இவ்வளவு டென்ஷன் ப்ரெஷரா இருக்குது, ஹரிபுரியாவே இருக்கிறோம், ஒரு திருப்தியா ரிலாக்ஸ்டா ஒன்றும் வேலை செய்ய முடியலையே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா அது எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்கான விஷயம் அப்படிங்கிறத மைண்ட்ல தீர்க்கமா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அது உங்களை வளர வைக்கும். அதற்காக உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்யக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது. சுயதொழில் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க, அது மாற்றமே இல்லை. முதல் 15 நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த மாசத்துடைய செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதுல நோ சேஞ்சஸ். பார்த்துட்டிங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வேலை அப்படிங்கிறது 6ஆம் இடம். 6ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் 6ஆம் இடத்திலே பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்ப 6ஆம் இடத்துல சனி பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 6ஆம் இடத்திற்கு வேற ஏதாவது கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருக்குதானா, வேற எந்த கிரகங்களுடைய பார்வை சேர்க்கையும் இல்லை. அப்போ வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிக்கும், ஒர்க்லோட் அதிகமாகும், நிறைய உடல் உழைப்பு செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஸோ அதெல்லாம் சளைக்காம செய்ய போறீங்க, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. அதெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்குது, கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஆனா அதற்கான நல்ல அங்கீகாரம் அப்படிங்கிறது தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அப்போ வேலை அதிகம், அதற்குண்டான அங்கீகாரம் சன்மானம் அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும். நம்ம நினைச்சதை விட கொஞ்சம் குறைவா இருக்கிற மாதிரியாக சொல்லுது. ஆனா நிரந்தரமாக வேலை கண்டினியூஸா இருந்துட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. கூடவே பார்த்துட்டீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன தடங்கல்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பா இருக்குது. தேவையற்ற எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பா இருக்குது. கடன் வாங்கியாவது கையில கொஞ்சம் காசு பணம் புரளக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அப்ப 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது வேலையில ஒர்க்லோட கொடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு இருக்குது அப்படிங்கறது சொல்லுது 6ஆம் இடத்து சனி பகவான். அப்போ வேலை எப்படி இருக்குது, அப்ப கல்வி என்ன அமைப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டா, 2ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல முதல் 12 நாட்களுக்கு பலமா இருக்கிறார். மறுபடியும் அந்த சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப சுக்கிரன் ஒன்றும் மறையில, சுக்கிரன் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்ப அடிப்படை கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்க போது எந்த தொந்தரவுகளும் இல்லை. அடிப்படை கல்வியில 10th வரைக்கும் கொஞ்சம் லேசியா இருப்பாங்க, அவ்வளவுதான், அசால்ட்டா இருப்பாங்க. ஆனா அதுக்குண்டான மார்க் ஸ்கோர் பண்றதோ மற்ற விஷயங்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல ஃபோக்கஸ் பண்றதோ அது எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும். அதுல தொந்தரவுகள் இல்லை. மேல்கல்வி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. முதல் 15 நாட்களுக்கு அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனோட சரி குருவோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்க குரு அஸ்தமனம் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ முதல் ஒரு 10 நாட்களுக்கு மட்டும் தொழில் சரி படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல புதுமையாக ஏதாவது முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதை எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா அது உங்களுக்கு ஏப்டான ஒரு முடிவா இருக்காது. உங்களுடைய சுயஜாதகம் பார்த்தாலும் சரி, முதல் 10 நாட்களுக்கு அது உங்களுக்கு சரியான ஒரு முடிவாக இருக்காது. கண்டிப்பா காங்கிரீட்டா அது அப்படிதான் சொல்ல போறேன். ஆனா அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போது தெளிவான முடிவா தெளிவான சிந்தனையோட நல்லா அலசி ஆராய்ஞ்சு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத தெளிவா கேட்டு செய்வீங்க. கண்டிப்பா அது ஒரு நல்ல முடிவாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல விஷயம்தான். 4ஆம் அதிபதி 9ல் இருக்கிறது படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டும். அடுத்தடுத்த படிப்புகளுக்கு எதை தொட்டா எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் உண்டு அப்படிங்கிற ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அம்மாவும் அப்பாவும் எப்படி இருப்பாங்க? தாய் தந்தையரிடையே இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறையும். தாய் தந்தையை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. கணவன் மனைவிக்குள்ள நல்லதொரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. முதல் 10 நாட்களுக்கு கொஞ்சம் தொந்தரவா இருக்கும். அதுக்கப்புறம் 2 பேரும் நல்லா ஸ்டிக் ஆகிக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. தாய் தந்தையருக்கும் நல்ல அமைப்பு தான். குடும்ப வாழ்க்கை. இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு, கன்னி ராசியில நீங்க பிறந்திருந்தாலும் சரி, கன்னி லக்னத்துல பிறந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சமீப காலமாவே ஒன்றும் வாய்விட்டு சொல்ற மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் கிடையாது. இந்த தொந்தரவுகள் அதிகமா இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள சரியான புரிதல்கள் இல்லை. மூன்றாவது நபர்கள் மூலமா தேவையில்லாத பிரச்சனைகள் சங்கடங்கள் வருது. ஏன் மூணாவது நபருக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்மளுடைய கருத்துக்கள் ஏதாவது வெளியில சொன்னோம் அப்படின்னா அதை சரியா ரிசீவ் பண்ணிட்டு ஆமா நீ சொல்றது சரிதான் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கேட்கறதுக்கு கூட டைம் ஒதுக்காம உங்களுடைய வாழ்க்கை துணை நடந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த சமீப காலமா கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. இந்த மாதம் அது சால்வ் ஆகுமான்னு கேட்டா இந்த மாதமும் அது நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனா கொஞ்சம் புரிதல் உண்டாயிரும் உங்களுக்கு. என்னன்னா குருவினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. ராசியில் இருக்கக்கூடிய கேதுவுக்கும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் புரிதல் உண்டாயிரும். 7ஆம் அதிபதி 9ஆம் பாவத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ஸோ பிரச்சனைகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா மாறக்கூடிய ஒரு அமைப்பு.
ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா மாறக்கூடிய அமைப்பு. அந்த சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் தான் லைஃப் அப்படியே மூவ் ஆன் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. ஆனா ரொம்ப கோவப்படாதீங்க, வெக்ஸ் ஆக வேண்டாம். இது இயல்பு தான், இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத மனசார ஏற்றுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி ஒன்னா வாழ்றதுக்கு உண்டான வழியில பாருங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கேதுக்களுடைய தசாபுத்தியோ அல்லது அஸ்வினி மகம் மூலம் திருவாதிரை சுவாதி சதயம் இந்த கிரகங்களினுடைய நட்சத்திரங்கள்ல, அதாவது இந்த 6 நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பா கணவன் மனைவி உறவுல விரிசல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனம் நிதானம் தேவை இந்த உறவுல. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? மாத துவக்கத்துல உடல்ல ஒண்ணுமே இல்லைனாலும் எதுவும் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ அங்க வலிக்குது இங்க வலிக்குது, ஏதாவது போகலாம், ஹாஸ்பிட்டல் போகலாம், மருத்துவ செலவு செஞ்சிடலாம், போய் ஹாஸ்பிட்டல் போய் இதுக்காக செலவு பண்ணிட்டு வரலாம், இதெல்லாமே வரும் மாத துவக்கத்துல. இது எல்லாமே இருக்கும். ஆனா ஒரு 10 நாளைக்கு அப்புறம் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா உடம்பு சரியாயிடும், கிளியர் ஆயிடுவீங்க. ஓகே ரைட், நல்லா தான் இருக்கு நம்மளுக்கு, நம்ம தான் எதுவும் போட்டு மனசை குழப்பிட்டோம், தேவையில்லாம மருந்து மாத்திரை எடுத்துட்டோம், இது சரியில்லை அப்படின்னு நினச்சி நம்மளை நம்மளே உணர்ந்துக்குவோம். உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. நல்ல விஷயம்தான். வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான தொந்தரவுகள் இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கு இந்த மாதத்தின் கடைசி 15 நாட்கள் உதவிகரமாக இருக்கின்றன. அப்போ வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமா ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை செய்யணும் அப்படின்னா ஜூன் 15க்கு மேல அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுங்க. அது உங்களுக்கு சாதகமா அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வருமானம் எப்படி இருக்கும்? ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 9ஆம் பாவத்தில் இருக்கார் இந்த மாத துவக்கத்துல. மேலும் ஜூன் மாசம் 12ஆம் தேதி அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ 9, 10 சுக்கிரன் இருக்கிறதும் தர்மகர்மாதிபதி யோகத்தோடவே 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய புதனோட இணைவு பெறுவதும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்து தடை தாமதங்கள் நிவர்த்தி பண்ணது, கையில காசு பணத்தை பொருளை வைக்கிறதுக்கு உண்டான வழிகளை அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறது சொல்லுது. அதே சேமிப்பு அப்படிங்கும்போது இங்க சேமிப்பை விட என் தொழில வேலையில இன்வெஸ்ட் பண்ணா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஏன்னா இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் குருவை கடந்து வர்றாரு. ஆல்ரெடி அந்த எண்ணமெல்லாம் வந்திருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதன் மூலமா கொஞ்சம் லாபத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வெளியூர் வெளிமாநிலம் முயற்சி பண்ணலாமா சார், இதுக்காக வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இந்த காலகட்டம் அது எனக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டம் முதல் 15 நாட்களுக்கு அது உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுது, முயற்சி எடுக்கலாம். ஆனால் இத்தனை நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஒரே ஒரு கிரகம் செவ்வாய், உங்க லக்னத்திற்கு உங்களுடைய ராசிக்கு ஆகாத கிரகம். 3 8க்கு அதிபதி 8ஆம் பாவத்துல போய் செவ்வாய் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள பெரிய சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப நிதானமா இருங்க. உறவுகள் மூலமாக தேவையற்ற மனக்கசப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழல் கணவர் மூலமாகவும் வரும், உறவுகள் மூலமாகவும் வரும், இளைய சகோதரத்தின் வழியும் வரும். ஏதாவது சொத்து பத்து நிலம் பாகப்பிரிவினை செய்யணும், டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது மாற்றங்கள் செய்யணும், டாக்குமெண்ட் சேஞ்ச் பண்ணணும், பாஸ்போர்ட்ல அட்ரஸ் அப்டேட் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இந்த மாதம் செய்யாதீங்க. அது வந்து கண்டிப்பாக ஃபெயிலியரை கொடுக்கும். மறுபடியும் 2 வேளை 3 வேளை செய்ய வைக்கும். அதே போல் கையில் இருக்கக்கூடிய மொபைலு, லேப்டாப்பு, கையில் அணியக்கூடிய அந்த மோதிரம், வளையல், இது காதில் அணியக்கூடிய ஜிமிக்கி, இதெல்லாம் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட் சம்மந்தமாக, பேப்பர் சம்மந்தமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ஒரு தடவைக்கு 2 தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாத்தையும் செய்யறது நல்லது. நான் அதில் தொந்தரவுகளை சொல்லுது. இப்போது இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவாக கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமிக்கு தாமரைப்பூ வைக்கலாம் முடிஞ்சா. இல்லை அப்படின்னா ரெண்டே ரெண்டு நெய் தீபம், கொஞ்சம் மல்லிகைப்பூ மகாலட்சுமிக்கு வச்சுட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. அது எப்போ பண்ணணும் அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வரணும். கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய சேஞ்சஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. நல்ல மாற்றமாக அது இருக்கும். மேலும் கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.